ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. ஒரு அழகான ஒரு இயற்கை சூழலிலே அமர்ந்து கொண்டு உங்களுக்காக இந்த ருத்ராட்சம் இந்த பதிவினை உங்களுக்காக நான் எடுத்துரைக்கின்றேன். இன்றைக்கு ஒருத்தங்க ருத்ராட்சம் அணிய ஆசைப்படுறீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. நான் இந்த சொல்லக்கூடிய இந்த சாதாரண விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தால் நீங்களும் ருத்ராட்சம் அணியலாம். அதாவது அதிகாலையிலே எழுந்து புனித நீரில் நீராட வேண்டும். அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க, ஆற்றிலேயோ குளத்திலோ நீங்கள் குளித்து விட்டு இறைவனை மனதில் நிலைத்து கொண்டு நீங்கள் சிவபெருமானை மனதார வேண்ட வேண்டும். இப்படி அவரை நீங்கள் புனித நீராடி விட்டு அவரை வேண்டும் போது அப்பொழுதே சிவபெருமானின் ஆற்றல் என்பது உங்களுக்கு வந்துவிடும். அதன் பின்னர் வீட்டிற்கு வந்த பிறகு வீட்டிலும் நீங்கள் விளக்கு ஏற்றி சிவபெருமானின் திருவுருவ படத்திற்கு பூக்கள் எல்லாம் வைத்து கற்பூரம் ஏற்றி நீங்கள் சிவபெருமானை மனதார வேண்ட வேண்டும். ஐயனே, இன்று உன்னுடைய ஆலயத்திற்கு வந்து நான் ருத்ராட்சம் அணியப் போகின்றேன், எனக்கு நீங்கள் அருள் செய்வீர்களாக அப்படின்ட்டு நீங்கள் சிவபெருமானிடம் வேண்ட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே முதலில் வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். வீட்டிலே இருந்தபடி நாம் சிவபெருமானை மனதார வேண்டிய பிறகு விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானின் திருவுருவ படத்திற்கு கற்பூரம் காட்டிவிட்டு அதன் பிறகு திருநீற்றை நாம் நெற்றி முழுவதும் பூச வேண்டும். இவ்வாறு நாம் நெற்றி நிறைய நாம் திருநீரை பூசுகின்றோம் என்றால் நம்முடைய நேர்மறையான ஆற்றல் என்பது நமக்கு வந்துவிடும். எதிர்மறையான ஆற்றல் என்பது நம்மை விட்டு விலகி சென்றுவிடும் நண்பர்களே. முதலிலே நாம் அதை செய்ய வேண்டும். ஆகையினால நெற்றி நிறைய திருநீரை அள்ளி பூச வேண்டும். இவ்வாறு நீங்கள் பூசும் பொழுதே உங்களுடைய மனமானது ஒரு சாந்தமான நிலைக்கு வந்துவிடும். சிவபெருமானின் ஆசி என்பது உங்களுக்கு கிடைத்துவிடும். ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு நல்ல ஒரு மனநிலை என்பது உங்களுக்கு வந்துவிடும். இவ்வாறு நீங்கள் அந்த திருநீற்றை அணிந்த பிறகு அதன் பின்னர் நீங்கள் கோயிலுக்கு செல்ல ஆரம்பிக்க வேண்டும். ருத்ராட்சங்களிலே பல வகையான ருத்ராட்சங்கள்லாம் இருக்கின்றது. ஒரு முகம், இரண்டு முகம், நான்கு முகம், ஐந்து முகம், ஆறு முகம் அப்படி என்று பல வகைகளில் ருத்ராட்சங்கள் இருக்கின்றது. நீங்கள் ஐந்து முக ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் நண்பர்களே. ஐந்து முக ருத்ராட்சம் என்பதை தாராளமாக யார் வேண்டுமென்றாலும் அணியலாம். ஆகையினால இப்போ நீங்கள் ருத்ராட்சம் வாங்கிவிட்டீங்க, அடுத்தால நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க. இப்போ சிவன் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். சிவன் கோயிலுக்கு வந்த பிறகு நாம் ஆலய தரிசனம் செய்ய வேண்டும். அதாவது கோபுர தரிசனத்தை நாம் செய்துவிட்டு மெதுவாக நாம் ஆலயத்திற்கு நுழைய வேண்டும்.
நுழையும் முன் நம் நுழைவாயில் இருந்தபடியே அந்த நுழைவாயின் வாசலிலே அமர்ந்து அதன் பிறகு அதிலே விழுந்து நாம் மனதார வேண்ட வேண்டும். ஐயனே, இன்று நான் உன்னுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன், என்னை உள்ளே அனுமதி அப்படி என்று நீங்க வேண்ட வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் கோயிலுக்குள் மெதுவாக உள்ளே சென்று முதலிலே நீங்க அங்கே வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை நன்கு வழிபட வேண்டும் நண்பர்களே. அதாவது நீங்க விநாயக பெருமானை 3 முறையாவது சுற்றி வந்து தோப்பு கரணமிட்டு தலையில் கொட்டி கொண்டு நீங்கள் வணங்க வேண்டும். நீங்க கூடுதலாக அந்த நெய் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கோயிலிலே விற்கக்கூடிய அருகம்புல் மாலை இதெல்லாம் வந்து விநாயகருக்கு நீங்கள் சாற்றி விட்டு விநாயகரை மனதார வேண்ட வேண்டும். அப்பா, இன்று நான் ருத்ராட்சம் அணிய வந்திருக்கின்றேன், உங்களுடைய ஆசியும் எனக்கு வேண்டும் என்று விநாயகப் பெருமானையும் நீங்கள் முழுமனதாக வேண்டிக் கொண்டு அவருடைய ஆசியையும் பெற்று நீங்கள் அந்த இடத்தை விட்டு அதன் பிறகு முருகப்பெருமானை நாம் வழிபட வேண்டும். முருகன் என்றால் அழகு என்று சொல்வார்கள். நம்முடைய வாழ்க்கையையும் அழகாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம்தான் இந்த முருகப்பெருமான். ஆகையினால நீங்க முருகனை நீங்கள் நன்கு வழிபாடு செய்துவிட்டு அந்த இடத்திலேயே நெய் தீபம் ஏற்றி இன்னும் கூடுதலாக அந்த இடத்திலே நீங்கள் அமர்ந்து முருகனை வேண்டிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு நீங்கள் அப்படியே உள்ளே சென்றீர்கள் என்றால் அந்த இடத்திலேயே காலபைரவர் வீற்றிருப்பார். இப்போ காலபைரவர் அப்படிங்கிறவர் சாதாரணமாக ஒரு சாந்தமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் கிடையாது. அந்த காலபைரவர் என்பவர் சிவபெருமானின் ஒரு ஆக்ரோஷமான ஒரு அவதாரம் என்றுதான் சொல்வார்கள். அதனால நம்ம காலபைரவரை நாம் நன்கு வழிபட வேண்டும். அவருடைய துணையோடு அவருடைய ஆசியோடு அப்படியே நாம் கோயிலுக்குள் செல்ல வேண்டும் நண்பர்களே. அருகிலே தட்சணாமூர்த்தி வீற்றிருப்பார். தட்சணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை சாற்றிவிட்டு அந்த இடத்திலேயே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி அவரை நீங்கள் மனதார வேண்ட வேண்டும். ஏன்னா நம்ம தட்சணாமூர்த்தி தான் நமக்கு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். இவரும் நம்முடைய சிவபெருமானின் ஒரு அவதாரம் தான். ஆகையினால தட்சிணாமூர்த்தியை நன்கு வழிபட வேண்டும். இப்போ குடும்பத்தோட இப்போ சிவன் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே தட்சிணாமூர்த்தியை நன்கு வழிபட வேண்டும். அவரின் பாதத்திலே விழுந்து வழிபட வேண்டும். ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய நிகழக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த குரு பெயர்ச்சி மூலமாகத்தான் நமக்கு நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி என்பது நமக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய தட்சிணாமூர்த்தியின் ஆசி என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். அதனால் எப்போவுமே நம்ம சிவன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை சாற்றி விட்டு அவரை நாம் வழிபட வேண்டும் நண்பர்களே. அப்படியே நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு அம்பாள் அங்கே வீற்றிருப்பாள். அந்த அம்பாளை நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் ஒரு அம்பாள் என்பவள் வீற்றிருப்பாள். ஒரு தாய் எப்படி தன் பிள்ளைக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பாளோ அதே போல நாம் சிவன் கோயிலுக்கு செல்கின்றோம் அப்படி என்றால் நம்முடைய குறைகள், நம்முடைய கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய அம்மா கிட்ட எப்படி சொல்லுவோமோ மறைக்காம அதே மாதிரி அங்கு வீற்றிருக்கக்கூடிய அந்த அம்பாளிடம் நாம் முறையாக நம்ம சொல்ல வேண்டும். இவ்வாறு நாம் அந்த அம்பாளிடம் சொல்லும்போது நம்முடைய பிரச்சனை, துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த அம்பாள் சிவபெருமானிடம் நமக்காக சென்று, என் பிள்ளைக்கு இந்த ஒரு நிலைமை இருக்கின்றது, இந்த பிரச்சனை இருக்கின்றது, இதை நீங்கள் தீர்த்து வைங்க அப்பா அப்படின்ட்டு நமக்காக அந்த அம்பாள் வந்து பேசுவாங்க. ஆகையினால இது வந்து யாருக்கும் சரியா தெரியலை, நான் பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இனிமேலாவது சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அம்பாளையும் தரிசனம் செய்யுங்கள். அம்பாளிடம் உங்களுடைய கஷ்டங்கள், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது, எனக்கு இந்த வேலை வேண்டும், எனக்கு இந்த துன்பம் இருக்கின்றது, இதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு பல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அம்பாளின் பாதத்திலே விழுந்து அம்பாளிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் என்பது நிறைவேறும். அம்பாளை வழிபட்டு விட்டு அந்த கோயில் சுற்றுச்சுவர்களில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி அந்த சுற்றுச்சுவர்களில் இருக்கக்கூடிய அந்த பிரகாரங்களில் வீற்றிருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களையும் நாம் வழிபட்டு விட்டு இறுதியாக நாம் நந்தி தேவரிடம் வர வேண்டும். நந்தி தேவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முதலில் நந்தி தேவருக்காக நாம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த மாலையை நந்தி தேவருக்கு சாற்றிவிட்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றி அவரின் பாதத்திலே விழுந்து நாம் வழிபட வேண்டும். பகவானே, இன்று நான் உன்னுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கின்றேன், என்னுடைய வேண்டுதலை முறையாக நீங்களும் சிவபெருமானிடம் சேர்ப்பீர்களாக அப்படின்ட்டு நீங்க முதல்ல செய்ய வேண்டியதை நந்தி பகவானை தான் வணங்க வேண்டும். இப்படி நீங்கள் நந்தி பகவானை முறையாக முழு மனதோடு வணங்கிவிட்டு அதன் பிறகு அவரிடம் அனுமதி கேட்க வேண்டும். நந்தி பகவானே, நான் சிவபெருமானை வழிபட வந்திருக்கின்றேன், எனக்கு நீங்க அனுமதி தாருங்கள் என்று அவரை நீங்கள் கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டு அதன் பிறகுதான் நீங்கள் சிவபெருமானை வழிபட உள்ளே செல்ல வேண்டும். சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த கருவறைக்குள் நாம் நுழைந்த உடனேயே நமக்கு உடல் சிலிர்ப்பு என்பது கண்டிப்பாக வந்துவிடும் நண்பர்களே. அந்த இடத்திற்குள் நாம் செல்லும் பொழுதே மனதிலே ஓம் நமச்சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என்று அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். நிச்சயமாக சொல்கின்றேன், யாரெல்லாம் இதை செய்தீர்களோ உங்களுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் என்பது நிச்சயமாக வந்திருக்கும். என்னுடைய அனுபவத்தில் சொல்கின்றேன் நண்பர்களே, அவ்வளவு ஒரு ஆனந்தம் என்பது நமக்கு வந்துவிடும். ஆனந்த கண்ணீர் என்பது சொல்வார்கள் இல்லையா, ஐயனின் தரிசனம் என்பது அப்படி இருக்கும். நாம் அவரை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் வந்துவிடும்.
அவ்வாறு நாம் சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது அந்த இரண்டு எலுமிச்சம் பழங்களை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தின் மேலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த திரியை ஏற்றி அந்த திரியில் நெய்யை ஊற்றி அதில் நாம் தீபம் ஏற்றி நாம் அவரை மனதார வேண்ட வேண்டும். அதன் பிறகு நாம் என்ன காரியத்திற்காக வந்திருக்கின்றோமோ, இன்று நான் ருத்ராட்சம் அணிய வந்திருக்கின்றேன் இறைவா சிவபெருமானே, நான் எனக்கு இந்த ருத்ராட்சம் அணிவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு நீங்கள் அவரை மனதார வேண்டிக் கொண்டு பிறகு ஐயரிடம் அந்த ருத்ராட்சத்தை கொடுக்க வேண்டும். ஐயர் அந்த ருத்ராட்சத்தை சிவபெருமானின் பாதத்திலே வைத்து உங்களுக்காக பூஜை செய்து அந்த ருத்ராட்சத்தை மீண்டும் உங்கள் கரங்களில் தந்து விடுவார். இதுல ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். என்ன அப்படின்னா, நீங்க அந்த இடத்திலேயே நீங்க அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிய வேண்டும். அதாவது நம்ம வெளியில போய் நம்ம கழுத்துல மாட்டிக்கலாம், இல்லை வீட்டில் போய் நம்ம கழுத்துல மாட்டிக்கலாம் அப்படின்றலாம் கிடையாது. நீங்க சிவபெருமானின் கருவறைக்குள் இருந்தே நீங்க அந்த ருத்ராட்சத்தை அணிந்தால் சிவபெருமான் உங்களுடன் வந்து விடுவார் என்பதுதான் உண்மை. அவருடைய ஆற்றல் என்பது முழுமையாக உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆகையினால அந்த இடத்திலேயே ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க வேண்டி, இறைவா நான் இன்று ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றேன், நீ எனக்கு எப்போதும் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து என்னை காத்தருள்வாயாக என்று நீங்கள் கண்ணீர் மல்க வேண்ட வேண்டும். இவ்வாறு நீங்கள் சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு கோயில் சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்திலே நீங்கள் அமர வேண்டும். அமர்ந்து இருந்து சற்று நேரம் நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். சிவபெருமானை நினைத்து ஓம் நமச்சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்ட்டு நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சிவபெருமானின் மந்திரத்தை நீங்கள் ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து முடித்த பிறகு ஆலயத்தை விட்டு நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியே வர வேண்டும். சிலர் பௌர்ணமி நாளிலே கட்டலாமா, இல்லை அமாவாசை நாளிலே இந்த ருத்ராட்சத்தை கட்டலாமா, இல்லை இந்த பிரதோஷ நாளில் அன்று கட்டலாமா அப்படின்லாம் நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த நாள் கட்டலாம், எந்த நாள் கட்டலாம் அப்படின்ட்டு. அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் அந்த சிவபெருமானிடம் வழிபட்டு அவரின் பாதத்திலே அந்த ருத்ராட்சத்தை வைத்து நீங்கள் அப்பொழுதே நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை அணியலாம். இவ்வாறு நீங்கள் செய்தாலே போதும். எல்லா நாளுமே உங்களுக்கு நல்ல நாள் தான். இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் கெட்ட நாள் அப்படி என்றெல்லாம் கிடையாது. சிவபெருமானை நீங்கள் வழிபட செல்ல போகும் நாள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நாள் தான் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்படித்தான் நம்ம எளிமையான முறையில் நம்ம ருத்ராட்சம் என்பதை அணியலாம். இவ்வாறு நாம் அந்த ருத்ராட்சத்தை அணிந்த பிறகு நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல நன்மைகள், பல விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நிறைய எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். சிவனடியார்கள் எப்போதுமே கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்து கொண்டும் ருத்ராட்ச மாலை அணிந்து கொண்டும் சிவபெருமானை மனதிலே நினைத்து கொண்டு ஓம் நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை அனுதினமும் உச்சரித்து கொண்டே இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் சிவபெருமானின் ஆற்றல் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆகையினால எப்போவுமே நீங்களும் இப்போ புதுசாக ருத்ராட்சம் அணிகிறீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பாக நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் காலையிலும் சரி மாலையிலும் சரி தூங்கும்போது எந்த நேரமாக இருந்தாலும் எந்த வேலை செய்யும் பொழுதும் எந்த நேரத்திலும் நீங்க நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் ஜபித்து கொண்டு வேண்ட வேண்டும். சிவபெருமான் உங்களை எப்போதுமே காப்பாற்றுவார். சில வீடுகளில் பார்த்துருப்போம், எப்போவுமே ஒரே பிரச்சனை, நோய் நொடிகள் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையிலே தான் இருக்கும். கேட்டால் அந்த வீட்டில் ஏதோ தீய சக்தி இருக்குது, அதனால தான் எப்போவுமே பிரச்சனை இருக்குது, ஒரே நோயாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி அப்படின்னா அந்த ருத்ராட்சத்தை அணிய நீங்கள் அவர்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் அவங்கள பரிந்துரை செய்யும் பொழுது இறைவன் உங்களை பார்த்து கொண்டுதான் இருப்பார். அவர்களும் ருத்ராட்சத்தை அணிந்து சிவபெருமானின் அருளை பெற்று அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து அந்த குடும்பம் என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலே போதும், சிவபெருமானின் அருள் ஆசி என்பது உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த இரவு பயம், பேய் பயம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த ருத்ராட்சத்தை நீங்க அணிய சொல்லலாம். ஏன்னா அந்த ருத்ராட்சம் என்பது நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். நம்ம இப்போ பொதுவாக இந்த ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு தெரியும், ஒரு இரவிலே வந்து ஒரு தனியான ஒரு இடத்துல நடந்து போறோம் அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம உடலுக்குள் ஏதோ ஒரு ஆற்றல் என்பது வந்து விட்டது, நமக்கு யாரோ ஒருவர் பாதுகாப்பாக வருகின்றார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்னொன்று, நம்மை அறியாமலேயே நம் நாக்கானது நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்துவிடும். அந்த நேரத்திலேயே சிவபெருமான் நம்மை பாதுகாத்து நம்மை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துவிடும். ஆகையினால இந்த இரவு பயம், தனிமை பயம், பேய் பயம் இந்த மாதிரி எந்த ஒரு பயமும் வராது கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தால். இது கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து கல்வியில சிறந்து விளங்கணும், படிப்புல உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிறு வயதிலே அவர்களுக்கும் இந்த ருத்ராட்சத்தை வாங்கி அணிய வேண்டும். இவ்வாறு நீங்கள் அணியும் பொழுது நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கங்கள் எல்லாம் அந்த குழந்தைகள் என்பவர் கற்றுக்கொண்டு கல்வியிலும் சிறந்து விளங்குவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கழுத்தில் ருத்ராட்சம் இருந்தாலே அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சிவபெருமானின் ஆற்றலால் அவர்கள் எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அதில் முழு மதிப்பெண்கள் பெறுவார்கள், படிப்பில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இந்த செய்வினை, ஏவல் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, எந்த செய்வினை எந்த ஏவலா இருந்தாலும் இந்த ருத்ராட்சத்துக்கு முன்னாடி எதுவும் வர முடியாதுங்க. ஏன்னா சிவபெருமான் நம்ம கூட இருக்கின்றார். ஆகையினால எதுவுமே நம்ம பக்கத்துல கூட வர முடியாதுங்க, அக்னி மாதிரி எரிச்சிரும்.
அதனால நம்ம ருத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். நம்ம கழுத்துல ருத்ராட்சம் இருந்தாலே எந்த செய்வினையும் நம்மகிட்ட நெருங்க கூட முடியாது. சிவபெருமான் நம்மை ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிற விஷயம் தெரிந்தே எந்த ஒரு செய்வினையாக இருந்தாலும் தலை தெறிக்க ஓடிவிடும். அதே மாதிரி இந்த தொழில் செய்பவர்களும் நீங்க கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் உங்க தொழிலை பார்த்து மற்றவங்க என்னதான் பொறாமப்பட்டாலும், இப்படி வளர்ந்துட்டானே, இப்படி கோடி கோடியா சம்பாதிக்கானே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சா கூட எதுவுமே நடக்காது. நீங்கள் உண்மையான ஒரு இறைபக்தியோடு இந்த தொழிலை செய்கிறீர்கள் அப்படிங்கும்போது எந்த ஒரு பொறாமையோ எந்த ஒரு கண்திருஷ்டியோ உங்களை எதுவும் செய்யாது. நீங்கள் அந்த தொழிலிலே நீங்கள் மிகவும் அந்த உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டுதான் இருப்பீர்கள், வளர்ந்து கொண்டுதான் இருப்பீர்கள். காரணம் என்னவென்றால் சிவபெருமான் உங்களுடன் இருக்கின்றார். அந்த ருத்ராட்சம் என்பது சிவபெருமான் தான் என்பதை நீங்கள் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு செய்யும் தொழிலே நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள். சிவபெருமான் உங்களை ஆசீர்வாதம் செய்து உங்கள் தொழிலை விருத்தியடை செய்து உங்கள் தொழிலானது லாபகரமான ஒரு நோக்கிலே செல்லும். இதுதான் உண்மை. ஆகையினால தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிந்துவது மிக மிக ஒரு நல்ல விஷயம். ஆகையினால நம்ம எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ருத்ராட்சம் என்பதை கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். நன்கு அந்த நெற்றி முழுவதும் திருநீற்றை பூசி சிவபெருமானின் மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நாம சொல்லும் பொழுதே உடல் சிலிர்த்து ஒரு ஆற்றல் என்பது நமக்குள் வந்துவிடும். அதன் பிறகு நாம எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அந்த வேலையில் நமக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவு என்பது நிச்சயமாக ஒரு புதிதாக ஒருவர் ருத்ராட்சம் அணிய போகின்றீர்கள் அப்படின்னா அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த அடியை நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்க வருகின்றேன். அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்திலே பல வகையான ருத்ராட்சங்கள் இருக்கின்றது. அதை பற்றி இன்னொரு பதிவில் உங்களுக்காக சொல்கிறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தினருக்கும் இதை பகிருங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். எல்லாம் சிவமயம், எதிலும் சிவமயம். தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய.